ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். குட்டி சம்பவங்களோட சின்ன சந்திப்பு. எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், எங்களோட commantharai ஊரில் வந்து மாதா மண்மணி அம்மன் ஆலயத்துக்கு பின்னுக்கு தான் நான் நிற்கிறேன். சரி, இந்த பெங்கால் புயல் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் இருபத்தி ஒன்பதாம் திகதி. மழை கொஞ்சம் விட்டுடுது, மழை விட்டுடுது. அப்படி இன்றைக்கு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு பிறகு திருப்பி மழை வரும். அது எனக்கு தெரிஞ்சு வானிலை அறிக்கையின்படி கட்டாயம் மழை வரும்னு தான் கிடந்துச்சு. சரி, அதை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த புயல் இந்த மழையால் வந்து ஏதாவது பாதிப்பாயிருக்கான்றதை சும்மா சிம்பிளாக எங்களோட அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடங்களை மட்டும் பார்ப்போம். மற்றது எங்களோட பள்ளிக்கூடத்தையும் பார்த்தா என்னடா இவ்வளோ தூரம் தண்ணி வந்திருக்கேன்னு யாராவது யோசிச்சா, வளமையாகவே எங்களோட ஊரில் மழை வந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி இதுக்கு மேலே தான் வந்து நிற்கிறது. இந்த முறை யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்களில் வெள்ளம்னு சொல்லி இருந்தாலுமே வடமராட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பாதிப்பு கொஞ்சம் குறைவு தான். ஆனால் காற்று கொஞ்சம் பலமாக அடித்ததால் கோயிலுக்கு முன்னே நின்ற வேப்ப மரம் வந்து பிறண்டெடுத்து மொத்தமாகவே அது பிறண்டுட்டு. சரி, நான் இப்போ குளத்து கட்டடிக்கு போய் நின்று, குளத்து கட்டுன்னு நான் சொல்ல வரது அந்த குளத்து கரையில் நின்று அந்த தொங்கலுக்கு ஒரு ஜூம் மட்டும் போட்டு காட்டுறேன். பிறகு அந்த தொங்கல்லேருந்து இந்த இடத்த நான் ஒரு ஜூம் மட்டும் போட்டு காட்டேக்க அது இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். கொஞ்சம் பொறுங்க, அதுலேருந்து அப்படியே அங்கே போய் ஒரு ஜூம் மட்டும் போடுறேன். இப்போ நான் கொஞ்சம் கழித்து அந்த இடத்துக்கு தான் போவேன். அதுக்கிட்ட அங்கே தான் எங்களோட வீடு இருக்குது. ஸோ அது கிட்ட நின்று நான் இந்த குளத்தை திருப்பி ஒரு வீடியோ ஒன்று எடுப்பேன். அதை பார்க்குறப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும். சரி, வந்த இடத்துல ஒரு குருவி ஒன்றை சின்ன ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு சும்மா ஒரு சின்ன ஒரு ஜூம் ஒன்றை மட்டும் போட்டு எடுத்துட்டு அதுக்குள்ளே அது ஓடிடுச்சு. இன்னொரு வீடியோ தொடர்ந்து எடுக்கலான்னா அந்த இடத்துல அது நிற்கலை, ஓடிடுச்சு. சரி, அந்த கோயிலுக்கு பின்னுக்கு தான் நான் நிற்கிறேன். அதில் ஒரு சின்ன வீடியோ எடுத்துகிட்டு அப்படி அங்கால போனால் என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தா, எங்களோட கொம்மந்தரையில் இருக்கிற எங்களோட பள்ளிக்கூடம் கம்பர்மலை வித்தியாலயத்தில் வந்து அந்த மதில் கரையோட இருக்கிற தேக்க மரங்களோட கிளைகள் எல்லாமே வந்து இந்த மின்சார கம்பிகளில் வந்து தடுக்கிற மாதிரி குறுக்க வந்து நிற்குது நினைக்கிறேன். அதில் மின்சார சபையால் வந்து அவங்க எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய கொப்புகள், அந்த கரையானண்ட கொப்புகள் எல்லாம் வெட்டி அந்த மரங்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தொஞ்சிருந்த அந்த மின்சார கம்பிகள் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜூம் போட்டு கொஞ்சம் வீடியோஸ் காட்டுறேன்னு பாருங்கள். அதை நம்ம ஊராக்கள் எல்லாமே வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, நான் உட்பட. சரி, என்னடா இது என்ன சொன்னால், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து என்னடா நீ வீடியோலாம் போகிற, நம்ம ஊரில் தண்ணியெல்லாம் வந்து இவ்வளோ வந்திருக்கு, ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுன்னு சொல்லி கேட்டதால் ஒரு சின்ன காணொளி, மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த புயல் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு தொடரும்னு நினைக்கிறேன். இதால் நிறைய சம்பவங்கள் நடக்க தான் போகுது. பாப்போம் ஏதாவது வித்தியாசமாக நடந்தால். இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் வந்து உடுப்பிட்டி வாசிக சாலை அடியில் வந்து ஒரு முதலை ஒன்றை பிடிச்சிருக்காங்க. அது நம்ம குளத்து முதலேன்னு நான் தப்பாக நினச்சேன்னா, அது அங்கால இருந்த ஒரு குளத்தில் இருந்த முதலையாம். அதுக்குள்ளே நிறைய முதலைகள் இருக்காம். அந்த குளத்துக்கு போயிட்டு ஏதாவது முதலை தெரியுதான்னு ஒரு வீடியோ பார்க்கணும். சரி, நான் சொன்ன மாதிரி அங்கே ரெண்டு ஒரு ஜூம் போட்டு காட்டுறேன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டு நான் சொன்ன இடம் வந்து அங்கே தான். சரி, நான் முதல் நாள் வீடியோ எடுத்த இடம் வந்து அங்கே இருந்தால் நான் வீடியோ எடுத்தேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. மற்ற எங்களோட ஒரு காரருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அண்டு இதில் இன்ஃபர்மேட்டிவாக ஏதாச்சும் விஷயம் இருக்கான்னு சொன்னால் கிடையாது. சும்மா ஒரு மழைக்கு பிறகு நம்மளோட ஊரில் எப்படி இருக்குன்றதை ஒரு சின்ன காணொலியாக பதிவு செஞ்சுருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல நின்று காற்று வாங்குற மாதிரி அந்த குளத்தை அப்படியே சுற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு அப்படியே நான் வீட்டை வந்துட்டேன். சரி, ஓகே, பாப்போம். ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் கண்டிப்பாக நான் உடனே அப்டேட் பண்ணுறேன். இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.